ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு வாங்க. இப்போ நம்ம பட்டன் தட்டை செய்ய போகிறோம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ், இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்துருக்கேம்மா. இதில் வந்து ஒரு புடி உடச்சக்கல்லை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி கலந்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம ஒரு புடி வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை ஒரு புடி போட்டுக்கலாம். எள்ளு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். முறுக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குவோம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணுமா, ரொம்ப தலை தலை இல்லாமல் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். நான் வந்து மறந்துட்டேன் இன்னொன்று சொல்கிறதுக்கு உங்களுக்கு. காஞ்ச மிளகா நல்லா மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. நான் சும்மா கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் போட்டுக்கணும். காரம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனோ அரை ஸ்பூனோ எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது பாருங்கள், போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பு காரம்லாம் இப்பயும் சரி பார்த்துக்கலாம். பாருங்கள், போட்டு பிசைஞ்சிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இதை அப்படி வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டோம். கடாய் காஞ்ச உடனே ஆயில் போட்டுக்கலாம்.
ஆயில் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், நல்லா காஞ்ச எண்ணெயை நல்லா ஒரு கரண்டி எடுத்து இந்த மாவில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சவுண்டு வரணும். நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், லேட் ஆகும். ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டே போட்டு எடுத்துக்கலாம். மேடம் நல்லா ஆயில் போட்டு இதை நல்லா பிசைஞ்சு இப்படி வச்சிடலாம். இப்போ ஒரு வெள்ளை துணி எடுத்து ரெண்டு தட்டிலையும் போட்டு வச்சுருக்கேன். இந்த தட்லையும் இந்த தட்லையும் ரெண்டு வெள்ளை துணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இவ்வளோ குட்டியாக நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ் தட்டிக்கலாம். சின்னதாக இந்த அளவு எடுத்தால் போதும் மாவு. பெருசாக வேணாலும் தட்டலாம், நான் சின்ன சின்னதாக போடுறேன், நல்லாயிருக்கும். பட்டன் சைஸ், பட்டன் தட்டுன்றதுனால இப்படியே எல்லாத்தையும் ரெண்டு தட்டுலையும் தட்டிக்குவோம். தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் தட்டி எடுத்துன்னு வரேம்மா. ஸ்டவ் பற்ற வச்சு மறுபடியும் எண்ணெய் போட்டேன். எண்ணெய் காயிட்டோன்னு ரெண்டு தட்டில் ஃபுல்லாக அந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக தட்டின்னு வந்துட்டோம்மா. இதை நான் தட்டினது. எங்கள் பொண்ணை கொஞ்சம் தட்டுமானு அது பாருங்கள், எவ்வளோ பெருசாக எவ்வளோ பெருசாக தட்டி வச்சுக்கிறா. வேலை சீக்கிரம் ஆகும்னு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோடனே இதை போடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாமா. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
தட்டை ரெடி ஆயிடுச்சுமா. இதுதான் பட்டன் தட்டை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஈவினிங் டீ காஃபி கூட சாப்பிட்லாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்குங்க. செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.